ஆறாம் வகுப்பு மற்றும் ஏழாம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகத்தில் உள்ள நூல் நூலாசிரியர் முழுவதும். இன்பத்தமிழ் பாரதிதாசன் கவிதைகள் பாரதிதாசன். தமிழ்க் கும்மி கனிச்சாறு பெருஞ்சித்திரனார். கொய்யாக்கனி பாவியக்கொத்து நூறாசிரியம் பெருஞ்சித்திரனார். தொல்காப்பியம் தொல்காப்பியர். சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள். நாலடியார் சமண முனிவர். திருக்குறள் திருவள்ளுவர். மணிமேகலை சீத்தலைச் சாத்தனார். முல்லைப்பாட்டு நப்பூதனார். கார் 40 கண்ணன் கூத்தனார். திருவள்ளுவ மாலை கபிலர். காணி நிலம் பாரதியார் கவிதைகள் பாரதியார். பாஞ்சாலி சபதம் கண்ணன் பாட்டு குயில் பாட்டு பாரதியார். சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி டாக்டர் சலீம் அலி. கிழவனும் கடலும் ஏர்னஸ்ட் ஹெமிங்வே. புதிய ஆத்திச்சூடி பாரதியார். அறிவியல் ஆத்திச்சூடி நெல்லை சு. முத்து. விளக்குகள் பல தந்த ஒளி லிலியன் வாட்சன். மூதுரை ஔவையார். ஆத்திச்சூடி கொன்றைவேந்தன். நல்வழி ஔவையார். துன்பம் வெல்லும் கல்வி பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரனார். ஆசாரக்கோவை பெருவாயின் முள்ளியார். நானிலம் படைத்தவன் முடியரசன். பூங்கொடி வீரகாவியம் காவியப்பாவை புதியதொரு விதி செய்வோம் முடியரசன். நாட்டுப்புற இயல் ஆய்வு சு. சக்திவேல். பாரதம் அன்றைய நாற்றங்கால் தாராபாரதி. புதிய விடியல்கள் இது எங்கள் கிழக்கு விரல்நுனி வெளிச்சங்கள் தாராபாரதியின் கவிதைகள் தாராபாரதி. தமிழ்க் கையேடு ஜி. யு. போப். பராபரக் கண்ணி தாயுமானவர். தாயுமானவர் பாடல்கள் தாயுமானவர். நீங்கள் நல்லவர் கலீல் கிப்ரான். தீர்க்கதரிசி புவியரசு. மணிமேகலை சீத்தலைச் சாத்தனார். பாதம் எஸ். ராமகிருஷ்ணன். உப பாண்டவம் கதாவிலாசம் தேசாந்திரி கால்முளைத்த கவிதைகள் எஸ். ராமகிருஷ்ணன். ஆசிய ஜோதி Kavimani Desika Vinayaganar. Light of Asia Edwin Arnold. ஏழாம் வகுப்பு நூல் நூலாசிரியர். எங்கள் தமிழ் நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். மலைக்கள்ளன் நாமக்கல் கவிஞர் பாடல்கள். என் கதை சங்கொலி நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். ஒன்றல்ல இரண்டல்ல உடுமலை நாராயணகவி. காடு சுரதா. அமுதும் தேனும் தேன்மழை துறைமுகம் சுரதா.
அப்படியே நிற்கட்டும் அந்த மரம் ராஜமார்த்தாண்டன், ராஜமார்த்தாண்டன் கவிதைகள், கொங்குதேர் வாழ்க்கை ராஜமார்த்தாண்டன், புலி தங்கிய குகை காவற்பெண்டு, வீரபாண்டிய கட்டபொம்மு கதைப்பாடல் நா. வானமாமலை, தமிழின்பம் ஆற்றங்கரையினிலே கடற்கரையினிலே, தமிழ் விருந்து தமிழகம் ஊரும் பேரும், மேடைப்பேச்சு ரா. பி. சேதுப்பிள்ளை. கலங்கரை விளக்கம் கடியலூர் உருத்திரங்கண்ணனார், பெரும்பாணாற்றுப்படை பட்டினப்பாலை கடியலூர் உருத்திரங்கண்ணனார், இன்பத்தமிழ்க் கல்வி பாரதிதாசன், பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இசையமுது, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, கண்ணகி புரட்சிக் காப்பியம் பிசிராந்தையார், பாரதிதாசன், அழியாச் செல்வம் சமண முனிவர், நாலடியார் சமண முனிவர்கள். வள்ளுவர் உள்ளம் வள்ளுவர் காட்டிய வழி, திருக்குறளில் நகைச்சுவை, சிந்தனைக் களஞ்சியம் திருக்குறளார் வி. முனிசாமி, பள்ளி மறுதிறப்பு சுப்ரபாரதி மணியன், பின்னல் வேட்டை தண்ணீர் யுத்தம், புத்துமண் கதை சொல்லும் கலை சுப்ரபாரதி மணியன், மண் வாசல் வெள்ளை ரோஜா, பெய்து பழகிய மேகம் தேனரசன், இரட்டுற மொழிதல் திருவானைக்கா உலா, சரஸ்வதி மாலை பரபிரம்ம விளக்கம் சித்திரமடல் காளமேகப் புலவர். பழமொழி 400 முன்றுறை அரையனார், மலையருவி கி. வா. ஜெகந்நாதன், திருப்புகழ் அருணகிரிநாதர், காவடிச்சிந்து அண்ணாமலையார், குற்றாலக் குறவஞ்சி திரிகூட ராசப்பக் கவிராயர், இதய ஒளி டி. கே. சிதம்பரநாதர், முதல் திருவந்தாதி பொய்கையாழ்வார். இரண்டாம் திருவந்தாதி பூதத்தாழ்வார், நாலாயிர திவ்ய பிரபந்தம் தொகுத்தவர் நாதமுனி, அறநெறிச்சாரம் முனைப்பாடியார், நாயன்மார் அடிச்சுவட்டில் குறட்செல்வம், ஆலயங்கள் சமுதாய மையங்கள் தவத்திரு குன்றக்குடி அடிகளார். இயேசு காவியம் கண்ணதாசன், மழை பற்றிய பகிர்தல்கள், வீடு முழுக்க வானம் மகளுக்கு சொன்ன கதை செ. பிருந்தா, பயணம் வேர்கள் தொலைவில் இருக்கின்றன நேற்று வந்தவர்கள், கடலோர வீடு பாய்மரக் கப்பல், மீசைக்கார பூனை பிரயாணம் பாவண்ணன்.